Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
உதகையில் அதிகாலை கொட்டிய நீர்ப்பனி நீர்ப்பனி பொழிவால் அழுகிய நிலையில் காணப்படும் ரோஜா மலர்கள். நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் செப்டம்பர் முதல் ஜனவரி மாத இறுதி வரை நீர்ப்பனி, உறைபனியின் தாக்கம் காணப்படும். இந்த ஆண்டு பருவமழை அதிகம் பெய்த நிலையில் தற்போது பனிப்பொழிவு தொடங்கியுள்ளது. உதகை நகரில் பெரும்பாலான இடங்களில் இன்று காலை நீர்ப்பனி கொட்டியது. நீர்நிலைகள் அருகே உள்ள புல்தரைகள், ரோஜா பூங்கா, தாவரவியல் பூங்கா, மார்க்கெட், குதிரை பந்தய மைதானம், படகு இல்லம் உள்ளிட்ட இடங்களில் நீர்ப்பனி அதிகம் காணப்பட்டது. இதேபோல் சாலைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் மீது நீர் பனிப்பொழிவு அதிகமாக இருந்தது. குறிப்பாக உதகை நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் நீர் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்பட்டது. இதனால் ரோஜா பூங்காவில் பூத்துக் குலுங்கும் வண்ண வண்ண ரோஜா மலர்கள் நீர்ப்பனி காரணமாக ரோஜா மலர்கள் அழுகிய நிலையில் காணப்படுகிறது. இந்நிலையில் வார விடுமுறை நாளான இன்று ரோஜா பூங்காவிற்கு வருகை புரியும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பும் நிலை ஏற்பட்டுள்ளது. பனிப்பொழிவால் கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை நேரங்களில் பணிக்கு செல்லும் தோட்டத் தொழிலாளர்கள் கடும் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர்.